இந்த வீடியோவில் உங்க கூட சில முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். திருப்பியும் காஷ்மீரில் நடந்த துர் நிகழ்ச்சியை பற்றி தான் அது. அது என்னன்னா, பாகிஸ்தான் என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க, அவங்க எப்படி வந்து தன்னைத்தானே ட்ராப் பண்ணிக்கிட்டாங்க, அதாவது செல்ஃப் கோல்னு வாங்கல, அந்த மாதிரி எப்படி போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணேன். எல்லாமே படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து இந்தியா எடுத்து செய்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே பாகிஸ்தான் வந்து ஆ நீ மட்டும்தான் செய்ய முடியுமா, நான் செய்ய முடியாதான்னு சொல்லிட்டு எல்லா அக்ரிமெண்ட்டும் இந்தியாவோட இருக்கிறது எல்லாமே கேன்சல் அப்படின்னா, நம்மளாவது என்ன பண்ணோம், டெம்பரரி ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கோம்ப்பா, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு. அவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவசர அவசரமா என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே கேன்சல்ட்டாங்க. முதல்ல அபயன்ஸ் அப்படின்னாங்க, இல்ல கேன்சல் அப்படின்ட்டாங்க. இதுல பாருங்க, இதுதான் முக்கியமானது. முதல்ல நடந்தது மிக மிக மோசமான ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டது பாகிஸ்தானால. அதுக்கு வருத்தம் தெரிவிக்கல, தாங்க செய்ய தங்கள் தங்களுடைய தூண்டுதலால தான் செய்யப்பட்டதுங்கிறத ஒத்துக்காம இந்தியா மேலேயே பழி போட பார்த்தாங்க. அதை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப கடைசியில வந்து நான் சொன்ன மாதிரி இந்த அடில் ராஜா அப்படிங்கிற ஒரு ஒரு எக்ஸ் ஆர்மி சீஃப், அவர் அவர் வந்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டு அவரை மாதிரி இன்னும் சில பேர் எல்லாம் சொன்ன உடனே ஆமா ஆமா நாங்க தான் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. பாகிஸ்தான் செஞ்சிருக்குங்கிறது புரிஞ்சு போச்சு. ஆனா கெத்து மட்டும் விடல. இந்த டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர்லாம் இருக்காங்கல்ல, அவர் என்ன சொல்றாரு, இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய சாவரனிட்டி, அதாவது இறையாண்மை, அதுக்கப்புறம் அதுக்கு மரியாதை கொடுக்கறது, அதெல்லாம் மதிக்கணும், பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு. இரண்டாயிரத்தி பதினாலு பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே modi அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னாக்க, பம் பந்துக் மே அவாஜ் மே சுனா தேகா ஐக்கியா அப்படின்னு சொன்னார். அதாவது வெடிகுண்டும் குண்டுலாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல வார்த்தைகள் பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு காதுல விழுமா அப்படின்னு கேட்டாரு. அந்த மாதிரி வந்து சூசகமா சொன்னார் அவர். அப்பேற்பட்டவர் இன்னைக்கு என்ன விட்டு கொடுத்துட போறாரு? அதெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நேரடி தாக்குதல் தான். அடுத்தது அப்படியே அடிச்சு நொறுக்க வேண்டியதான். சரி, இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எல்லா விதமான அக்ரிமெண்ட்டும் இந்தியாவோடதெல்லாம் கேன்சல் ஆயிடுது அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்லிட்டாங்க. நமக்கு தெரியும், இந்த ஜம்மு காஷ்மீர்ல வந்து பிஓகே இருக்கு. இந்த நமக்கு நம்ம வந்து பிஓகே வந்து பாக் ஆக்குபைடு காஷ்மீருங்கிற மாதிரி அவங்க வந்து இப்ப இருக்கிற காஷ்மீரை வந்து இந்தியன் ஆக்குபைடு டெரிட்டரி, அதனால அதை விடுவிக்கணும், காஷ்மீர் ஃபுல்லுமே எங்களோடதுங்கிறாங்க. நம்மளும் அதே தான் சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து முக்கியமா ஒரு பா இதை இந்த குழப்பி அடிச்சது எல்லாமே திருப்பி nehru தான். என்ன சார் எப்ப பார்த்தாலும் நேருவே சொல்லிட்டு நான் என்ன செய்யறது, வந்தாலும் அவ்வளவு பண்ணியிருக்காரு, நான் ரொம்ப குறைச்சலா சொல்லியிருக்கேன், நிறைய இருக்கு போல இருக்கு. சரி, இப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த விஷயத்தை வந்து அவரு இதுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு, யுஎன்ஓக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த யுஎன்ஓ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நடந்த நிகழ்வு, யுஎன்ஓல போய் நான் வந்து சொல்ல சொல்ல கேட்கல, பட்டேல் கிட்டேல் எல்லாம் சொன்னாங்க வேணாம், இது வந்து பைலேட்ரல், நம்ம நாடு, அது நம்ம போர் செஞ்சு எடுத்துக்கலாம், திருப்பி எடுத்துக்கலாம், போகாத யூஎன்ல போனா பல பிரச்சனைகள் வரும்னு கேட்கல. அவர் அவர் தான் பயங்கர அதி புத்திசாலி இல்ல, ஆங்கில மோகத்துல இருக்கிற வந்து ஐ ஆம் கல்ச்சுரலி இங்கிலீஷ் மேன் தானே சொன்னவர். அதனால அங்க போ எடுத்துட்டு போயிட்டாரு. அது போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதை பேசி தீர்மானம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க பாருங்க, அதாவது யுஎன்எம்ஓஜிஐ அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது என்ன அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, United Nations Military Observer Group in India and Pakistan. புரிஞ்சுதுங்களா? இந்த அமைப்பினுடைய ஒரு ஆபீஸ், அதுக்கான ஸ்டாஃப், ஆபீசர், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வந்து சிம்லால கொண்டு அமைச்சிட்டாங்க அந்த ஆபீஸ். அந்த ஆபீஸுக்கு யாரு சம்பளம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் எல்லாம் பார்த்தா இந்திய அரசு. ஏன்னா ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல இருந்து இன்னி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. சரி, இப்ப அது என்ன பண்ண போறாங்கன்னா, இவர் தான் எல்லா அக்ரிமெண்ட்டும் சரி கேன்சல்னு அசிம் முனீர் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி சொல்லிட்டாருங்களா. அதை இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த மாதிரி அறிவிப்புலாம் சாதாரணமா ஷபாஸ் ஷெரீப் பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து வரணும். இவர் முதல்ல சொல்லிட்டு அவர் ஆமா எஸ் அப்படின்னு கையெழுத்து போட வச்சிருக்காரு. இந்த மாதிரி கையெழுத்து போட்டு இது பண்ண உடனே இப்ப அந்த அக்ரிமெண்ட் நமக்கு யூஎன் அக்ரிமெண்ட் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல கொண்டு போய் இது பண்ணதை வந்து முடிஞ்சு போச்சு. அதை யூஎன்ஓல ரெஃபர் பண்ணது முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன செய்யலாம், நம்ம இந்த யூஎன் எம்ஓஜிஐபி இருக்குல்ல, அந்த ஆபீஸ் போருங்க, நீங்க நிறைய இங்க சேவை செஞ்சுட்டீங்க, ஆபீஸை மூடி பண்ணி மூடிட்டு காலி பண்ணிட்டு கிளம்புங்கன்னு முடிச்சு விட்டு அனுப்பிடலாம். முடிஞ்சு. நம்பர் ஒன் பாயிண்ட் நல்லா கவனிங்க. தேவையில்லாத ஒரு தலைவலி, வெளியில போற ஓனான எடுத்துங்கிற மாதிரி கொண்டு போய் அங்க ரெஃபர் பண்ணிட்டு அவங்க இங்க ஒரு ஆபீஸை செட்டப் பண்ணிட்டாங்க. எதுவுமே செய்ய முடியாம இருந்தது. அந்த ஆபீஸை ஓவர் கம் பண்ணி தான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்திருக்காரு modi. நல்லா கவனிங்க. எப்ப எல்லாம் நம்ம எல்லாம் ஈஸியா பேசிடலாம், சார் இது ஏன் செய்யலாம் அது ஏன் செய்யலாம்னு. எவ்வளவு சங்கடங்களை கிரியேட் பண்ணி வச்சுட்டு அந்த சங்கடங்களை உடைச்சு எரிஞ்சிட்டு தடைகளெல்லாம் தடை உடைங்கிற மாதிரி செஞ்சு முன்னெடுத்து வந்திருக்காரு பாரத பிரதமர். அதெல்லாம் லேசில புரிய மாட்டேங்குது மக்களுக்கு, ஏன் செய்யல ஏன் செய்யலன்னா. இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் இருக்கு யூஎனோட, நீங்க ஏதாவது செஞ்சா உடனே அங்க ரிப்போர்ட் பண்ணுவோம், உடனே சாங்ஷன் போட்டுருவாங்க. என்ன செய்ய முடியும்னு நினைச்சிட்டு நான் சொல்றேங்க, கடந்த பத்து வருஷமா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கொரோனா பீரியட்ல இருந்து இன்னி வரைக்கும் எல்லா இந்தியர்களும் நல்லா சந்தோஷமா சுபிட்சமா இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு வர வருமானத்தில் வேற விஷயம். உடனே அதுக்காக நானும் வந்து அம்பானி மாதிரி இருக்கணும், டாடா மாதிரி இருக்கணும்னு அதெல்லாம் நடக்காத காரியம். இப்ப இன்னொரு பாயிண்ட், இது அதானி மாதிரி இருக்கணும், அவங்கவுங்க விரலுக்கேத்த வீக்குங்கிற மாதிரி. ஆனா சந்தோஷமா இருக்காங்க, யாருமே கஷ்டப்படுறதா எதுவா ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். போய் பாருங்க மற்ற நாடுகள் எல்லாம், பாகிஸ்தான்லயோ எல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க. அப்படியே ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு ஃபுட் ப்ராடக்ட், இவ்வளவு தூரம் நம்ம கூட சண்டை போட்டுருக்காங்க. பங்களாதேஷுக்கு இருபத்தஞ்சாயிரம் டன் அரிசி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இருக்கு. மியான்மார் இன்னும் மோசம், பல நாடுகள்லாம் பல மோசம். நம்ம நல்லா தான் இருக்கும், ஆனாலும் குறை சொல்லிட்டு இருக்கோம். ஒருவேளை நல்லா இருந்தா குறை சொல்லுவோம் போல இருக்கு. சரி, அது இருக்கட்டும். இப்ப இந்த மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதை சொன்னா இல்லைங்களா, இதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த யுனைடெட் நேஷன்ஸினுடைய அந்த எம்ஓஜிஐபி அது போயிடும், அது எடுத்துருவாங்க, அது எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ காஷ்மீர் ஸ்ரீநகர்லேருந்து அது வெளியே போயிடும். அடுத்தது வந்து என்னன்னா, இந்த யாசின் மல்லிக்னு ஒரு பயங்கரவாதி, அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சு அவருக்கு வந்து ஏகப்பட்ட கண்டிஷன் பாகிஸ்தான்ல இருந்து இது ப்ரெஷர் குரூப்னு வாங்களா, அந்த மாதிரி அவங்க போய் இவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கும். இப்பதான் நீங்க எல்லா அக்ரிமெண்ட்டையும் கேன்சல் பண்ணிட்டீங்களே, எங்க வழியில நாங்க வந்து கேஸை போட்டு விசாரிச்சு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அது ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ எதையுமே நாங்க வந்து யாரையுமே எங்களை தடுக்க முடியாது, தைரியமா கொடுக்க வேண்டியதான். அது ஒண்ணு ஆயிடுச்சா. இதே மாதிரிதான் இந்த தவாவூர் ராணா, அவர் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் மும்பை அட்டாக்ல அவர் தான் பிரெயின் பிஹைண்ட், டேவிட் ஹெட்லியும் இவரும் தான் இருந்தாங்க. ஸோ அவரை எக்ஸ்ட்ரடைட் பண்ணி கூட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது மெகுல் சோக்சி வரப்போறாரு. என்ன ஞாபகம், பெல்ஜியம்லேருந்து வராரு அவர். பெல்ஜியம் ஃபுல்லும் குஜராத்திஸ், டைமண்ட் மர்ச்சன்ட் குஜராத்திஸ் கையில் இருக்கு. ஸோ இப்போ அங்கேருந்து அவங்க வந்து எக்ஸ்ட்ரடைட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க, வரப்போறாரு அவர். சரி, அது மெகுல் சோக்சி பயங்கரமா ஃப்ராடு. ஓகே, அதுக்கப்புறம் கீதாஞ்சலி ஜெம்ஸ்னு கம்பெனி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அந்த ஷேரே லிஸ்டே இல்லை. அவ்வளோ கோடிக்கணக்கில் பணம், ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை ஷேர் ஹோல்டர்ஸையும் ஏமாத்திட்டாரு. பேங்க் ஏமாத்தினதை விடுங்க, நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களே ஏமாத்திட்டாரு. கில்லி கில்லி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதை. சரி, அதுக்கப்புறம் என்ன, இப்போ அவர் வர போறாரு. அவரை வந்து என்ன செய்யறதுன்னு இப்போ தவஹர் ராணா என்ன எக்ஸ்ட்ரடிட் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்களா? அவருக்கு முன்ன மாதிரி இதெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து ஏ கிளாஸ் ஜெயிலு அந்த மாதிரிலாம் இனிமேல் டிமாண்டே பண்ண முடியாது. நாங்க கொடுக்கறது தான் தண்டனை, நாங்க வைக்கிறது தான் சட்டம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி எல்லாமே செய்வோம். லீகல் ப்ரொசீஜர், பாரதிய நியாய சன்ஹிதா, அதுபடி எல்லாமே நடக்கும். இப்ப அவர் வந்து எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க பாவம் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் மும்பை அட்டாக்ல. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்க போறாங்க. ஸோ அதுவும் திருப்பி நான் சொல்றேன், அது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அவர் வந்து பாகிஸ்தான் பான், கனடால போயிருந்தார், எல்லாம் இருந்தார். அப்புறம் அமெரிக்கா அவரை பாகிஸ்தான் கை கழுவிடுச்சு. அப்படியே எங்களுக்கு அவருக்கும் சம்மந்தமே இல்லைன்ட்டாங்க. என்ன ஒரு நிலைமை பாருங்க. சரி, இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அது. இது எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்னா, இது என்ன பண்ணிட்டாங்க, கிரிக்கெட்டு, கல்ச்சுரல் ஈவெண்ட்டு, எக்ஸ்சேஞ்சு எல்லாம், எஜுகேஷன், மெடிக்கல் எய்ட்ஸு எல்லாம் கேன்சல்டு. இந்த கிரிக்கெட்டு கேன்சல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. கேட்டாங்க என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு இப்போ பாருங்க, எதுக்காக வந்து பஹல்காம்ல அட்டாக் பண்ணாங்க? டூரிசமை வந்து கெடுக்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த டூரிசம் வராமல் அவங்க போச்சுனாக்க அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க வேர்ல்டுக்கு, பாரு காஷ்மீர் சகஜ நிலைமைக்கு திரும்பவே இல்லை, சாதாரண நிலைமை இல்லை, எந்நேரமும் பதட்ட நிலைமை தான், எந்நேரமும் த்ரெட் இருந்துகிட்டே இருக்கு, இது வந்து ரொம்ப சங்கடம் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி உலகளாவில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, காஷ்மீர் வந்து எப்பவுமே ஒரு டிஸ்டர்ப்டு ஏரியா, அதுக்கு காரணம் இந்தியா தான் அப்படின்ற மாதிரி பரப்புரை செஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கும். ஏங்க இந்தியாவில இருந்தே அவங்கள தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவை யாராவது சப்போர்ட் பண்றாங்களா என்ன? ஏதோ நம்மள மாதிரி ஒரு பத்து கோடின்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பரப்புரை. காஷ்மீர் வந்து ச சகஜ நிலைமைக்கு வரவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்தது தான். பகுவா மைத்ரா சொன்னாங்கல்ல, லேர்ன் the lesson அப்படின்னு, அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட். சரி, அதே சமயத்துல கிரிக்கெட் விளையாடணும்னு வச்சுக்கோங்க, இந்தியா பாருங்க, காஷ்மீர் தனியா பதட்ட நிலைமையில இருக்கு அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இந்தியாவோட கிரிக்கெட் ஆடும்போது மட்டும் என்ன பண்ணுவாங்க, கிரிக்கெட்டோ கல்ச்சுரல் ப்ரோக்ராமோ இதெல்லாம் இருக்கும்போது அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் பாருங்க எவ்வளவு நட்பு நாடா இருக்கு, என்னையா கூத்து இது அப்படின்னு. அப்படிதான் இதை மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதனால இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா விட்டு ஒழிக்கணும். பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஆட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கேட்டால் கிரிக்கெட்டே வேணான்னு தோணும். அது அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்காரு. சரி, அதை விட்டுருங்க. ஸோ பாகிஸ்தானோட இந்த மாதிரி ஒட்டு உறவு எல்லாமே நிறுத்தப்படும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. சிம்லா அக்ரிமெண்ட்னு ஒரு கூத்து நடந்தது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்தது. அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தான் சுதந்திர போராட்டத்துக்கு போராடினாங்க. இப்போ எப்படி பலூச்சிஸ்தான், அதுக்கப்புறம் கில்கிட் பால்டிஸ்தான், சிந்த் ப்ராவின்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த கால செவன்டி ஒன்ல பண்ணாங்க. அதுக்கு வந்து இந்தியா உதவி செஞ்சது. யார் பிரதம மந்திரி? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு இங்கே அவரை வரவேற்று புகழ் பாடினாங்கல்ல, அந்த நேருவின் மகள் தான் இந்திரா காந்தி. அவங்களுக்கு அதே மாதிரி கல்லால் அடிச்சு ரத்தம் வந்தபோது அது கேவலமா பேசினாங்க. அதாவது அருவருக்க தகுந்த முறையில பேசின கமெண்ட் அடிச்சாரு தலைவர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ வந்து நம்ம எங்க வரோம்னா, இந்த நேருவின் மகளை வராங்களா, அந்த நேருவின் மகள் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானோட போர் புரிந்து எல்லாம் ஆயிடுது. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன கவனிக்கணும்னா, இதுல பங்களாதேஷ்ல மட்டும்தான் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்ததுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளுடைய இந்த பக்கம், அதாவது வெஸ்டர்ன் பார்டர் இல்லையா, இந்தியாவுடைய ராஜஸ்தான், பஞ்சாப் அந்த பார்டர் இருக்கு இல்லையா, பாகிஸ்தான் பார்டர், பாகிஸ்தான் அதாவது வெஸ்ட் பாகிஸ்தான் அந்த பார்டர்லயும் போர் நடந்தது. அங்கேயும் நம்ம தான் ஜெயிச்சோம். இந்திய ராணுவம் தான் ஜெயிச்சது, அங்கேயும் வெற்றி பெற்றார்கள். அங்க வெற்றி பெற்று என்ன பண்ணாங்கன்னா, சிந்து ப்ராவின்ஸ் இருக்குல்ல, அது உள்ள போயிட்டாங்க. அவங்க பார்டரை தாண்டி நேரா உள்ள போயாச்சு. போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டரோ என்னமோ உள்ள போயிட்டு ஐயாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள இடத்த அவங்க இந்திய ராணுவம் பிடித்து தாங்கிட்ட வச்சுட்டாங்க. ஓகேயா, நல்லா கவனிங்க. ஏற்கனவே இருந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் நாற்பத்தி ஏழுல இவங்க போட்டு போன லைன் ஆஃப் பிரிட்டிஷர்ஸ் போட்டு, அதை தாண்டி சிந்து ப்ராவின்ஸ் உள்ள போயிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பொதுமக்களை துன்புறுத்தல, இராணுவத்தை மட்டும்தான் அடிச்சாங்க. நல்லா கவனிங்க. ஆனா அதே பாகிஸ்தான் ராணுவம் என்ன செஞ்சதுன்னா, பங்களாதேஷ்ல இந்துக்கள் மேல பயங்கர தாக்குதல் நடத்தினாங்க. இந்த இடத்துல நான் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்க கூட பேச சொல்லிக்க விரும்புறேன். அதை தனி வீடியோ எவ்வளவோ நாளா எடுத்து வச்சிருக்காங்க. நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா அதை வந்து அந்த தகவலை எடுத்து வச்சிருக்கேன். முஜிபுர் ரஹ்மான் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஆளு கிடையாது. ஒரு மிகப்பெரிய கேவலமான ஆன்டி ஹிந்து அவர். ஆனா இங்க அவரை பங்களா பந்துன்னு கொண்டாடுறோம். அதனுடைய ஃபுல் வீடியோ நான் தகவலும் உங்களுக்கு சொல்றேன் நான். அது ஒண்ணு. எதனால வந்து நம்ம சரி இப்ப அந்த பார்க்கு வரும்போது அதை சொல்றேன் நான். அடுத்த டாபிக்கா என்ன பண்ணலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான் உள்ள பூந்தாச்சு. இங்க வந்து பாகிஸ்தான் சரண்டர். தொண்ணூ தொண்ணூறாயிரம் வீரர், லட்சம் வீரர்கள்னு வச்சுப்போமே, ஒரு ரவுண்ட் ஃபிகரா லட்சம் பாகிஸ்தான் வீரர்கள் வந்து இப்படி கையை பின்னாடி வச்சுக்கிட்டு சரண்டர் ஆயிட்டாங்க. ஏன் இந்திரா காந்தி அதை வந்து அப்படியே ஃப்ரீயா அவங்கள ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல I think July இரண்டாம் தேதின்னு ஞாபகம், ஜூலை எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்கன்னா ஜூலை நாலாம் தேதி அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸ் டே, அதனால பக்கத்துல ரெண்டு தேதி தான், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் ரிலேட்டடு. ஸோ ஜூலை ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஷிம்லா அக்ரிமெண்ட் போடப்பட்டது. யாருக்கு யாருக்கும் போடப்பட்டது? யாரு கையெழுத்து போட்டாங்க? பாரத பிரதமரா அன்னைக்கு இருந்த இந்திரா காந்தியும் பாகிஸ்தான் பிரதமரா அன்னைக்கு இருந்த ஜுல்பிகர் அலி புட்டோ அவரும் கையெழுத்து போட்டாங்க. அந்த போட்டோலாம் இருக்கு. அப்படியே இந்திரா காந்தி அவங்கள விமான தளத்துல வரவேற்று கை குலுக்கி, அவங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜுல்பிகர் அலி புட்டோ பக்கத்துல பாத்தீங்கன்னா பெனசீர் புட்டோ நின்றுகிட்டு இருப்பாங்க, சின்ன பொண்ணா நின்றுகிட்டு இருப்பாங்க. அந்த போட்டோலாம் கூட இருக்கு, நிறைய பார்த்துருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கும் காமிக்கிறேன். ஸோ அவங்க அந்த கையெழுத்து போட்டது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சிம்லா அக்ரிமெண்ட்ல முக்கியமானது என்ன, இந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் நம்ம ராணுவ வீரர்கள் உசுரை கொடுத்து போய் அங்க பிடிச்சிட்டு வந்தாங்க பாருங்க, அதை தார வாத்துட்டாங்க. நான் என்ன சொல்றது, எனக்கு அவ்வளவு கோவம் வருது, என்ன சொல்றதுன்னே தெரியல. பிடிச்சிருவோம் அந்த இடத்த, தார வாத்துட்டாங்க. சரி, அது தார வாத்தாங்க. அட்லீஸ்ட் பிஓகே எங்களுக்கு திருப்பி கொடுன்னு கேட்டுக்கலாம், இது எக்ஸ்சேஞ்ச் அது பண்ணிருக்கலாம்ல, பண்ணல. எல்லாமே அவங்களுக்கு சாதகமா செய்ய, பாகிஸ்தானுக்கு சாதகமா எந்த கண்டிஷனும் இல்லாம அந்த ஒரு லட்சம் பிரிசனர் ஆஃப் வாரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரி, இது ஆயிடுச்சு. இந்த சிம்லா அக்ரிமெண்ட் இருக்கு இருக்கு இருக்கு. எப்படி சைனா பஞ்சஷீல் அக்ரிமெண்ட்டை வந்து அடைச்ச அப்படின்னு குப்பை தொட்டியில தூக்கி போட்டாங்களோ, ஷிம்லா அக்ரிமெண்ட்டுக்கும் அதே நிலைமை தான், அதே ட்ரீட்மெண்ட் தான் பாகிஸ்தானால கொடுக்கப்பட்டது. நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம் ஷிம்லா அக்ரிமெண்ட் ஷிம்லா அக்ரிமெண்ட், வரவே இல்லை. ஸோ இப்போ என்ன, சரி அது இருக்கட்டும். இதை வந்து எதனால், யாரால், இல்லை யாருக்காக இந்திரா காந்தி வந்து இந்த தொண்ணூறாயிரம் பிரிசனர் ஆஃப் வார் பாகிஸ்தானுடைய வித்தவுட் எனி கண்டிஷன் கையெழுத்த போட்டு அவங்கள விடுவிச்சாங்க அப்படிங்கிற தகவலை உங்க கூட நான் ஷேர் பண்றேன். அதுல வந்து என்னென்னமோ இருக்குங்க. அதாவது என்னன்னா நல்ல விஷயமும் இருக்கும், ஒரு மாதிரி அசிங்கமான விஷயங்கள்லாமும் நடந்திருக்கு அந்த சமயத்துல. அந்த மாதிரிதான் அது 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 அப்படிதான். அதை வந்து தரவா வந்து ஒரு ட்ரீடைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிக பிரபலமான ஒரு டிப்ளமேட் தான் எழுதியிருக்காரு. அதை அது எதாச்சியா நான் படித்தேன், அது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். அது புக்காவே போட்டிருக்காரு ட்ரீடைஸ் அப்படின்னு. ஓகே சரி, இண்டோ பாக் வார் ட்ரீடைஸ், அதுல முஜிபுர் ரஹ்மான் வராரு. ஸோ இந்திரா காந்தியினோட ரோல் என்ன, முஜிபுர் ரஹ்மானுடைய கேரக்டர் என்ன, தனியாக ரெண்டு வீடியோவை செப்பரேட்டாக உங்ககிட்ட போ, கொஞ்சம் லெங்க்தி, கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு நல்ல புரிதல் வரும், அதை பண்ணலாம் அப்புறமா. சரி, இப்போ இந்த எல்லா அக்ரிமெண்ட்டும் கேன்சல்னு சொல்லிட்டாங்கல்ல, முட்டாப்பயத்தனமா பண்ணதுங்கிறது இதுதான். என்ன அப்படின்னா இந்த ஷிம்லா அக்ரிமெண்ட்டும் கேன்சல் ஆயிடுச்சு. சரி, ஷிம்லா அக்ரிமெண்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அப்ப முக்கியமான விஷயம் அதுல என்ன வருது அப்படின்னு பாருங்கன்னா, இந்த line of control line of control சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது கிடையாது. சிம்லா அக்ரிமெண்ட்ல ஒத்துக்கிட்டோம்ல, இதுதாங்க லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு. இப்ப லைன் ஆஃப் கண்ட்ரோலே கிடையாது. அதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. ஏன்னா அக்ரிமெண்ட்டே இல்லாத போது அது எப்படி இதுதான் எப்படி நீங்க சொல்ல முடியும்? அக்ரிமெண்ட் போட்டால் தானே இந்த லைன் தான் லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்ல முடியும். இன்டர்நேஷனல் பார்டர் எதுவுமே இல்லாம போயிடுது. இப்ப என்ன, நமக்கு ஃப்ரீடம் அடிச்சுனோருக்கு உள்ள எவ்வளவு தூரம் வேணாலும் இப்போ ஐயாயிரம் கிலோ ஸ்கொயர் கிலோமீட்டர் முன்னாடி எடுத்தாலும் இப்போ பத்தாயிரம் ஸ்கொயர். அதனாலதான் சிந்து ப்ராவின்ஸ் வந்து நம்ம கூட சேர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்ப அடிச்சாங்கன்னா சிந்து ப்ராவின்ஸை ஃபுல்லு ஃபுல்லு கவர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பலூச்சிஸ்தான் அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாத்தையும் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் வேற வழியே கிடையாது. நீங்க பாருங்க, ஐயாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை வந்து நம்ம நம்மகிட்டே திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் வந்து செல்லாது. ஏன்னா அவரு இதுல என்ன வேடிக்கைன்னா, நம்ம ஒண்ணுமே சொல்லலை. அசிர் முனிம் தானாவே வாலண்டியரா எந்த அக்ரிமெண்ட்டும் இந்தியாவோட செல்லாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து ஷபாஸ் ஷெரீப் பிரைம் மினிஸ்டர் கையெழுத்தும் போட்டிருக்காரு. ஸோ இது மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறதுனால இந்தியாவுக்கு இதுதான் முட்டாத்தனமான ஸ்டேட்மெண்ட். இதுலதான் ஒரு ஸ்டேட்மெண்ட்ஷிப் இல்லை. எல்லாமே வந்து என்ன, உங்களுக்கு வந்து அராஜகம், அக்கிரமம், அடுத்த நாள் மேல பொறாம, இந்துக்கள்னா நாங்க வெறுப்போம், இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்களா பாருங்க. பத்மாசுரன் தான் தலை மேல தானே கையை வச்சுக்கிட்டு பஸ்மமாயி போனான், அப்படி சாம்பலாகி போனான்னு ஒரு நம்ம புராண கதை இருக்கு. அந்த மாதிரி அவர் தான் தலையிலேயே மண்ணவாரி போட்டுக்கிட்டார் அசீம் முனீர் அவர். ஸோ இனிமே வந்து இந்த இது செல்லாதுன்றது முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அவர் வந்து ஆர்மியை கொண்டு வந்து இங்கே நிற்க வச்சிருக்காரு. எதுக்கு நிற்க வச்சிருக்காரு? சண்டை போட போறாங்க. சண்டை போடுறது வேற, அது வந்து அந்த காலம் மலையேறி போச்சு. இப்பெல்லாம் வந்து நேருக்கு நேர கையில சண்டை போடுறது, துப்பாக்கி எடுத்து, அது வந்து சில இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. உதாரணமா இப்ப பலூச்சிஸ்தான், அது இன்டர்னல் வார் மாதிரி. அதுக்கப்புறம் இதுல ஈரான் அவங்களுடைய வார் நடந்தது, ஹமாஸ் இஸ்ரேல் இதுலலாம். இப்போ வந்து மோடியினுடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கு. என்ன மாதிரி ஆட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து economic war, economic boycott, economic war அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் டிப்ளமேட்டிக் வார், அந்த மாதிரி தான் அவர் கொண்டு போறாரு. பட் இந்த தடவை ஆனால் விட மாட்டாங்க, கண்டிப்பாக விட மாட்டாங்க. அந்த உள்ள இருக்கிற நாற்பத்தஞ்சு ஐம்பது ட்ரேடிங் சென்டர் வச்சிருக்காங்கல்ல பயங்கரவாதிகளுக்கு, அது எல்லாமே அடிச்சு நொறுக்கி ஒழிச்சிருவாங்க. அதான் அவர் வந்து சொன்னார், நான் சொன்னேன் இல்லையா, வேரோட பிடிக்கணும். ஸோ பாகிஸ்தான் வந்து அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்டுங்கிற எல்லாத்தையும் கேன்சல் சொன்னதுல பல விதத்துல இந்தியாவுக்கு அட்வான்டேஜ். நம்ம ஒன்னே ஒன்று தான் சொன்னோம், தண்ணி குறைப்போம் அப்படின்னு தான் சொன்னோம். தரமாட்டேன்னு கூட சொல்ல, தண்ணியை கொஞ்சம் குறைப்போம் அப்படின்னு தான் சொன்னோம். நான் வரிசையாக ஒரு நாலு வீடியோ இந்த பஹல்காம் சார்ந்த பல விஷயம் பற்றி உங்க கூட ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். என்னுடைய இறுதியான வேண்டுகோள் உங்ககிட்ட எல்லாருமே என்ன அப்படின்னா, மோதியையோ அவர் கீழே இருக்கிற அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், அஜித் தோவல், ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு திருப்பி திருப்பி கேள்வி கேட்காது. பத்து வருஷமா அவங்க செஞ்சிருக்கிற உழைப்பு இருக்கு இல்லையா, அது நம்மளை நிச்சயமா ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு தான். எந்தவித கஷ்டமும் படாம நம்ம இருக்கோங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அது.
இதை விட வந்து இந்த நாட்டை நேசிக்கணும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நேசி நம்ம இராணுவ வீரர்களுக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னா, அவங்க மேல நீங்க வைக்கக்கூடிய பரிபூரண நன் நம்பிக்கை தான். இராணுவம், உளவுத்துறை, அந்த அமைச்சகம், அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாத்துக்குமே நீங்க அளிக்கக்கூடிய அபரிமிதமான உறுதியான நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதே முக்கியமான அதுதான். அவங்க வந்து உங்களை வந்து என் கூட வந்து பக்கத்துலயே நில்லுங்க, நான் கன்ல ஷூட் பண்ணும்போது எனக்கு தண்ணி ஊத்துங்க வாயிலன்னு சொல்றது கிடையாது. எங்களை வந்து நிந்தனை செய்யாதீங்க அப்படிங்கிறதான் சொல்றேன். ஸோ அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு ஒரு தேசிய உணர்வோட நம்ம என்ன வந்தாலும் சரி, இந்த எக்ஸ் தளத்துல சில பேர் கண்டபடி பதிவுலாம் போடுறாங்க. நான் வந்து இந்தியர்கள் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வரும் எனக்கு. அவ்வளவு சுயநலவாதிகளா அப்படின்னு கூட தோணும். அது மாதிரி பாருங்களேன், இப்போ வந்து நிறைய ஆக்டர்லாம் வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க, எல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெஹல்காம் நிகழ்வுல யாராவது ஒரு சிறு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா சொல்லுங்க? யாருமே தெரிவிக்கல. அப்படியே ஏதாவது போடணும்னா கூட டூரிஸ்ட் அப்படின்னு போடுறாங்க, டூரிஸ்டுகள் இறந்து போனார்கள் அப்படின்லாம் போடுறாங்க. ஸோ தயவு செஞ்சு நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு சப்போர்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல வரதை நம்பிக்கிட்டு அவங்க மேல சந்தேகப்படுறதோ, அவங்கள கேள்வி கேட்கறதோ தயவு செஞ்சு செய்யாதீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோட நான் உங்ககிட்ட விடைபெறுகிறேன். ஸோ பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.